தூத்துக்குடி முத்தையாபுரத்தில் மளிகை கடையை உடைத்து பணம் பொருட்கள் திருட்டு. நம்பர் இல்லாத காரில் வந்து திருட்டில் ஈடுபட்ட கும்பல் கைவரிசை. தூத்துக்குடி ஸ்பிக் நகர் அருகே கீதா நகரில் நேருஜி நகரைச் சேர்ந்த பொன்சேகர் என்பவர் மளிகை கடை நடத்தி வருகிறார். இவர் வழக்கம் போல நேற்று இரவு பத்து மணிக்கு மேல் கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றார். இன்று காலை ஏழு மணிக்கு மீண்டும் கடையை திறக்க வந்து பார்க்கும்போது கடையின் ஷட்டர் பூட்டு உடைக்கப்பட்டு ஷட்டர் கதவு திறந்த நிலையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பொன்சேகர் உள்ளே சென்று பார்த்தபோது கல்லாவில் இருந்த பணம் மற்றும் பொருட்கள் திருடப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதுகுறித்து முத்தையாபுரம் காவல் நிலையத்திற்கு அவர் புகார் அளித்ததை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த முத்தையாபுரம் போலீசார் திருடு போன கடையில் தடயவியல் பரிசோதனை மேற்கொண்டு அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தனர். அதில் நம்பர் இல்லாத காரில் ஒரு கும்பல் வந்து கடையை உடைத்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பது பதிவாகியிருந்தது தெரியவந்தது. இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இப்பகுதியில் தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்கதையாக நடைபெற்று வருவதால் இரவு நேரத்தில் போலீசார் ரோந்து பணியை அதிகப்படுத்த வேண்டும் என அப்பகுதி வியாபாரிகள், பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.